தற்பொழுது தமிழக அரசியலில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இதை நாம் அனைவருமே எதிர்கொண்டு தான் வரோம். தமிழக அரசியலை பற்றி தற்பொழுதைக்கு நம்ம ஒரு முறையாவது நம்மளோட நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு வரோம். சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம்னு முதல்வர் பதவிக்காக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. தற்பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக ரஜினிகாந்த் அவர்கள் தனியாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அதை விரைவிலேயே வந்து அறிவிக்க போகிறாருன்னு ஒரு செய்தி பரவலாக வந்துட்டு இருக்கு. ரஜினியை பற்றி அரசியல் சார்ந்த கருத்துக்கள் வதந்தியாக தான் இருக்குன்னு நம்ம நினைச்சாலும் இந்த முறை அப்படி நம்மளை நினைக்க வைக்கவில்லை. ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த சூழல். நல்லா வேலை பார்த்துட்டு இருந்த முதல்வர் ஜெயலலிதா திடீர்னு இறந்துடுறாங்க. டிஎம்கேவோட தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதி உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிடுது. தற்பொழுது இந்த சூழலில் அதிமுகக்குள்ளே வந்து பிளவு ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் தீபான்னு இந்த மாதிரி வந்து அவங்க கட்சி வந்து மூணு பாகமாக வந்து பிளவு ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல் ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரஜினியோட ரசிகர்கள் வந்து போஸ்டர் ஒட்டுறாங்க, பேனர் அடிக்கிறாங்க, வருங்கால தமிழகமே வருங்கால முதல்வரே அப்படின்னு போஸ்டர் அடித்து ஒட்டுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட நெருங்கிய நட்பில் இருக்கிற சரத்குமார் வந்து ரஜினிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இதுக்கு முன்னாடி ரஜினி ரசிகர்கள் இது போன்ற போஸ்டர்கள் அடித்ததே இல்லையா? அப்போல்லாம் எதிர்க்காத சரத்குமார் திடீர்னு எதிர்க்க காரணம் என்ன? அப்போது ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குது. ரஜினி அரசியலுக்கு வர்றதுக்கான வேலை ஏதோ நடந்துட்டு இருக்குது. அப்போ அது வந்து சரத்குமாருக்கு பிடிக்கல அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. சரத்குமாருக்கு எதிர்ப்பாக அவங்களோட ரசிகர்கள், ரஜினியோட ரசிகர்கள் தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. அவரோட ஃபோட்டோவை போட்டு கொளுத்துறாங்க, அவருக்கு கண்டனமும் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிகிட்ட ஏற்பட்ட மாற்றம். திடீர்னு நக்கீரன் கோபாலை ரஜினி சந்திச்சாரு, முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரத்தை ரஜினி சந்திச்சாரு, தென் சென்னை மாவட்ட காங்கிரஸ் தியாகராஜனை, கராத்தே தியாகராஜனை ரஜினி சந்தித்து பேசினாரு அப்படின்னு செய்திகள் வந்து வந்துட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட மன்ற நிர்வாகிகளை கூட்டு ரஜினி வந்து அரசியல் பேச்சுவார்த்தை நடத்தினதாக வந்து ஒரு செய்தி வந்துட்டு இருக்குது. ஒரு செய்தி போனால் இன்னொன்று, இன்னொரு செய்தி போனால் இன்னொன்று. இது எங்கே எப்போலேருந்து ஆரம்பிச்சதுன்னா முதல்வர் என்னைக்கு வந்து காலமானார்களோ அதிலிருந்து வந்து இந்த செய்தி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் சூப்பர் ஸ்டார் பக்கத்துலேருந்து எந்த ஒரு இதுவுமே அறிவிப்புமே மறுப்புமே தெரிவிக்கலை. அப்போது மௌனம் சம்மதம் அப்படின்றது தான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏதாவது ஒரு அறிவிப்பாவது கொடுக்கணும், மறுப்பாக தெரிவிக்கணும் அப்படி இல்லை. அப்போ அவர் மௌனமாக இருக்கிறாரு. இந்த செய்தியெல்லாம் வந்து பரவிட்டே தான் இருக்குது.
அப்போ ஏதோ ஒரு சூப்பர் ஸ்டாரை கட்சி ஆரம்பிப்பதற்கான வழி இருக்குது. இதில் குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தற்பொழுது இருக்கிற துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ல ஒரு முக்கிய தலைவர். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ரொம்ப நெருங்கிய நட்பு. அவர் மூலமாக அவரோட ஆதரவோட தமிழ்நாட்டில் புதிய கட்சியை ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னு இன்னொரு செய்தி வந்து பரவலாக வந்துட்டு இருக்குது. இதுக்கும் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து எந்த ஒரு மது மறுப்பும் தெரிவிக்கலை. ஒருவேளை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த சூழலை பயன்படுத்தி அவர் கட்சி ஆரம்பிப்பது உண்மை என்றால் அவருக்கு எப்படி ஓட்டு வங்கி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதற்கு நல்ல ஒரு உதாரணம் நம்ம பார்க்கலாம். சரத்குமாருக்கு எதிர்ப்பாக போராடினவங்களை யாருமே வந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அதிகமாக இல்லை. எல்லாருமே நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் ரஜினிக்கு ஆதரவாக வந்து போராடினாங்க. அப்போது அந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும், அவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கும். அப்போ அப்படின்னும் போது அந்த குடும்ப ஓட்டுகள் என்பது ரஜினிக்கு பெருமளவிற்கு உழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது ரஜினி இந்த சூழலை பயன்படுத்தி கட்சியை ஆரம்பித்தார்னா வருங்காலத்தில் வர தேர்தலில் தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம வந்து உறுதியாக வந்து எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சு இருக்கிறவர் யாருன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் தான். அவர் இந்த சூழலை பயன்படுத்தி அரசியலுக்கு வராரா இல்லை இதுவும் வந்து வதந்தி தான் அப்படின்றத சைலண்ட்டாக விட்டுட்டு போகிறாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.